அதாவது இப்ப தேவனை துதிக்கிறது, உதாரணம் சொல்றேன், இங்க உட்கார்ந்து தேவனை துதித்து பாடுறது, இங்க உட்கார்ந்து தேவன்கிட்ட பிரேயர் பண்றது, பண்ணி முடிச்சுட்டு மீட்டிங் முடிஞ்சாலும் கீழே போய் ஒரு மனுஷனை பத்தி அவதூறு பேசுறது கரெக்டா தப்பா? நடக்குதா இல்லையா? இங்க நடந்துட்டு இருக்குது. இது கரெக்டா தப்பா சொல்லுங்க பார்க்கலாம். எப்பேற்பட்ட மோசமான இருந்தாலும் சரி, நம்முடைய வாயினால இன்னொருத்தரை அவதூறு பேசுறதுங்கிறது கம்பல்சரி தப்பு. ஏன்னா யாக்கோபு எப்படி சொல்லி முடிக்கிறார்னா, வாசிங்க, யாக்கோபு மூணாம் அதிகாரம் பத்தாம் வசனம்.
யாக்கோபு மூன்றாம் அதிகாரம் பத்தாம் வசனம்.
ம்,
துதித்தலும் சபித்தலும் ஒரே வாயிலிருந்து புறப்படுகிறது.
ஒரே வாயிலிருந்து புறப்படுகிறது. அடுத்து என் சகோதரரே, நீங்க அப்படியே கண்டினியூ பண்ணுங்க அப்படின்னு சொல்றாரா?
என் சகோதரரே, இப்படி இருக்கலாகாது.
இப்படி இருக்க ஆகாது அப்படின்னு என்ன அர்த்தம் சொல்லுங்க. யாக்கோபு சொல்றாரு, உங்க வாயிலிருந்து துதிக்கிறதும் வருது, உங்க வாயிலிருந்து இன்னொரு சகோதரரை கண்டம் பண்றதும் வருது, இப்படி இருக்கல் ஆகாதுன்னு என்ன அர்த்தம்? இப்படி இருக்கல் ஆகாதுன்னு என்ன அர்த்தம் கேட்கிறேன். நடக்காதா? நடக்க கூடாதா? பண்ணலாமா? பண்ணக்கூடாதா? பண்ணக்கூடாது. பண்றோம்னா என்ன அர்த்தம்? பண்ணக்கூடாதுன்னு கேள்வி, பண்றோம்னா என்ன அர்த்தம் சொல்லுங்க. இது என்ன ஒரு பயங்கரமான ஒரு ஆச்சரியம்னா, மீட்டிங் நடந்துட்டு இருக்கிறதே பண்றது உட்கார்ந்து. இப்படி ஒருத்தர் பண்றது கரெக்டா தப்பான்னு கேட்கிறேன். தப்பு. ரெண்டு வருதுன்னு என்ன அர்த்தம்னா, நாம் நடிக்கிறோம், அதாவது தேவனை துதிக்கிற மாதிரி நடிக்கிறோம். ஆக்சுவலா நம்முடைய கேரக்டர் என்னன்னா மனுஷனை சபிக்கிறது தான். பைபிள் வசனத்தை பேசின வாய் எப்பேற்பட்ட கொடியாக இருந்தாலும் சரி, எப்பேற்பட்ட தப்பு செஞ்சாலும் சரி, அந்த தப்பை இன்னொருத்தர்கிட்ட போய் சொல்றதுக்கு பேர் தான் சபித்தல். ஒண்ணு அவங்க கேரக்டர் சபிக்கிறதா தான் இருக்கணும். சபிக்கிற வாய் துதிக்காது, துதிக்கிற வாய் சபிக்காது. ஒருத்தர் சபிக்கிறாருன்னா அவருடைய கேரக்டர் துதிக்கிறதா சபிக்கிறதா? ஒருத்தர் வந்து ஒருத்தர் சபிக்கிறாருன்னா அவருடைய மேஜர் கேரக்டர் துதிக்கிறதா சபிக்கிறதா? அப்ப சபிக்கிறதா அவருடைய கேரக்டர்னா அது ஒண்ணுதான் உணர்ந்து வரும்னா அவர் எப்படி தேவனை துதிப்பார்? It is not at all possible. So என்ன பண்ணிட்டு இருக்காங்க தெரியுங்களா? தேவனை துதிக்கிற மாதிரி தேவன் கிட்ட ஆக்ட் பண்ணிட்டு உள்ள இருக்கிற சபிக்கிற விஷயத்தை வேலையா பண்ணிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி கொண்டு நிறுத்துறாங்க. என் சகோதரரே, இப்படி இருத்தல் ஆகாது. ஏன்னா உள்ள என்ன இருக்கோ அதுதான் வெளியே வரும்.